தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு லிபியா தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த லிபியா ஆனது வட ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் திரிபோலி ஆகும். இங்கு சுமார் கிறிஸ்தவர்கள் 2.7% இருக்கிறார்கள். இங்குள்ள மக்கள் தொகையானது 73,61,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசமானது 18 மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இத்தேசத்தின் பொருளாதாரமானது எண்ணெய் இருப்பை கொண்டுள்ளது. கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்கும்படியாகவும் இங்குள்ள கிறிஸ்தவர்களை கர்த்தர் வல்லமையாய் எடுத்து தமக்காக பயன்படுத்தும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, லிபியா தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, சுமார் 73 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த லிபியா தேசத்தை கர்த்தர் இன்றைக்கு நீர் நினைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதித்தருளுங்க. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இங்குள்ள ஆளுகை செய்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஞானத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த தேசத்துல இருக்கிற திருச்சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை தாங்க. சத்தியத்திலையும் ஜெபத்திலையும் எழுப்புதலிலும் ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபையானது வளர்ந்து பெருகட்டும் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு லிபியா தேசத்தை நினைவு கூர்ந்து இங்கு உள்ள ஒவ்வொரு மக்களுடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படட்டும். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும். இந்த தேசத்துக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிற அநேக ஜெப வீரர்களை கர்த்தர் இந்த தேசத்துல எழுப்பி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்யறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.